Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து PG-TRB எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் 20 கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது பார்ட்டு. ஆல்ரெடி ரெண்டு பார்ட் வந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம 20 கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட்டாக வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இலக்கணம் வந்து நம்ம தனியாக வந்து வீடியோஸ் வந்து கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலை அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் டெஸ்ட் வந்து நம்ம தனியாக இலக்கணம் மட்டுமே நம்ம பிரித்து கொடுக்குறோம். ஸோ அது வரையும் இப்போ கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இலக்கணம் வந்து இடையில வந்து ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இயல் வைஸாக வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறீங்க, இயல் வைஸாக வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்ம சேனலில் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸும் அப்லோட் பண்ணியாச்சு. அதுக்கான டெஸ்ட் வீடியோஸ், ரிவிஷன் வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ வேணுன்றவங்க எந்த ஸ்டாண்டர்டில் எந்த இயல் வந்து உங்களுக்கு வேணுமோ ஸோ அது தேவையான இயல் எடுத்து படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம 10th 20 question மூணாவது பார்ட்டாக இதோட அந்த 20 கொஸ்டின் வந்து எழுதிட்டிங்கன்னா ஸோ 3 நாள் 60 கொஸ்டின் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக வந்து எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னாலே 20 மார்க் எடுத்தாலே வந்து உங்களுக்கு போதும், தமிழ் மேஜர் இல்லாதவங்க. ஸோ அதனால் 20 மார்க்குக்கு 10th படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஓரளவு வந்து மேனேஜ் பண்ணி வந்துடும், ஓகேங்களா? ஸோ 10th மட்டும் படிச்சுட்டு மீதி இருக்க சப்ஜெக்ட்ஸ் வந்து ஜஸ்ட் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க, அதுவே போதும், ஓகேங்களா? இப்போ கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என கூறியவர் யார்? சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து டி சச்சிதானந்தன், கா சச்சிதானந்தன். ரெண்டாவது கொஸ்டின், தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எவை? தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள் எவை? ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏனா எல்லாத்துக்கும் தெரியும். கதினா கானா வந்து கம்பராமாயணம், தீனா வந்து திருக்குறள். இதான் தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள். நூல் என்னென்னா கம்பராமாயணம், திருக்குறள். மூணாவது கொஸ்டின், ரெண்டு கூற்று இருக்குது, இதில் எது சரி அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் எழுபது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கூற்று 2, ஏர் எழுபதை பாடியவர் கம்பர். இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, கூற்று 2 மட்டும் வந்து சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 2, ஏர் எழுபதை பாடியவர் வந்து கம்பர், இதுதான் வந்து சரி. ஸோ அப்போ வந்து ஏர் எழுபது 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று அப்படின்றது வந்து தவறானது. 18 கீழ்கணக்கு நூல்களில் 10 பாட்டும் 8 தொகையும் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களாக வரும். ஏர் எழுபது ஆசிரியர் வந்து கம்பர், ஓகேங்களா? ஸோ இந்த ஏர் எழுபது, சிலை எழுபது, அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஸோ இது எல்லாமே வந்து கம்பர் இயற்றிய நூல்கள். ஸோ இதில் ஆன்சர் வந்து கூற்று 2 மட்டும் வந்து சரி.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். வாய்மையே மழை நீராக இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? வாய்மையே மழை நீராக இந்த தொடரில் வெளிப்படும் அணி எது? ஆன்சர் வந்து உருவக அணி, சி. அஞ்சாவது கொஸ்டின், 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? ஆன்சர் வந்து சி, முல்லைப்பாட்டு. அடுத்து ஆறாவது கொஸ்டின், மரஞ்செடியிலிருந்து பூ வந்து கீழே விழுந்த நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மரஞ்செடியிலிருந்து பூ வந்து கீழே விழுகின்ற நிலை எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் வந்து ஏ, வி என அழைக்கப்படுது. பூவானது அரும்புலேருந்து அந்த கீழே உதிர்ந்து விழுகிற வரைக்கும் அதனுடைய நிலைகள் வந்து தனித்தனியாக 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து கொடுத்துருந்தாங்க ரெண்டாவது லெசன்லேயும். ஸோ அதில் இந்த பூவோட அந்த கீழே விழுகிற நிலை, அதுவாக காஞ்சி கீழே விழுகிறது வந்து வி என அழைக்கப்படுது. ஏழாவது கொஸ்டின், திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் யார்? திருவள்ளுவர் தவசாலையை நிறுவியவர் யார்? ஆன்சர் ஏ, ரா இளங்குமரனார். எட்டாவது கொஸ்டின், மலைமுகம் காணா பயிர் போல என்னும் உவமை தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மலைமுகம் காணா பயிர் போல என்ற உவமை தொடரை விளக்கும் பொருளை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இது வந்து சரியான ஆன்சர் வந்து ஏ தான். ஏன்னா மழை பெய்யலை அப்படின்னா பயிரெலாம் வாடி போயிருக்கும். ஸோ வருந்துதல் அப்படின்றதா சரியான உவமை. ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அம்மாநாட்டிற்குரிய அம்முதல் மொழியும் தமிழே என கூறியவர் யார்? ஆன்சர் சி, கா அப்பாத்துரையார். பத்தாவது கொஸ்டின், பெரியார் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என்று பெரியாரை போற்றி சிறப்பித்து கூறியவர் யார்? ஆன்சர் பி, அறிஞர் அண்ணா. 11வது கொஸ்டின், செயலிசை அளபெடையினுடைய மற்றொரு பெயர் என்ன? செயலிசை அளபெடையினுடைய மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் ஏ, இசை நிறை அளபெடை. 12வது கொஸ்டின், 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது? 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது?
ஆன்சர் வந்து டி பரிபாடல். ஓங்கு பரிபாடல் அப்படின்னு அடைமொழியோடு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆன்சர் வந்து பரிபாடல். 13வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் தவறான கூற்று எது? நெகட்டிவாக கேட்டிருக்காங்க எது அப்படின்னு. ஸோ கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் என அழைக்கப்படுது. மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை என அழைக்கப்படுது. ஊதை காற்று என்று அழைக்கப்படுவது கொண்டல் காற்று. வெப்ப காற்று கோடை காற்று என அழைக்கப்படுது. இதில் வந்து எது வந்து தவறானது அப்படின்னா ஆன்சர் வந்து சி தான். ஊதை காற்று என்பது அழைக்கப்படுவது கொண்டல் காற்று அப்படின்றது வந்து தவறானது. ஓகேங்களா? ஸோ கிழக்கிலிருந்து வீசுவது கொண்டல், மேற்கிலிருந்து வீசுவது கோடை, வெப்ப காற்று கோடை காற்று எனவும் வந்து அழைக்கப்படுது. 14, ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? Answer D Silappatikaram. 15, வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்? வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஐயூர் முடவனார். 16, எந்த ஆண்டு புயல்களுக்கு 64 பெயர்களை வந்து பட்டியலிடும் செயல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் பி 2004ஆம் ஆண்டிலிருந்து. அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் டி கு அழகிரிசாமி. 18, ஜெயகாந்தன் பற்றி வாசகர்களின் கருத்து எந்த இதழில் வந்து வெளியானது? ஆன்சர் பி தீபம் என்ற இதழில் வந்து வெளியானது. 19, புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் இப்பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை வந்து எடுத்து எழுதுக. ஸோ மோனை சொற்கள் என்னன்னா புனிதமுற்றும் புத்தக சாலையும். Answer B. 20வது கொஸ்டின், ரெண்டு கூற்று, இதில் எது சரி அப்படின்றத கண்டுபிடிக்கணும். கூற்று 1, பண்டைய தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக புறநானூறு விளங்குகிறது. கூற்று 2, யாண்டு என்பது எனது எனும் பொருளில் புறநானூற்று பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்றது ரெண்டாவது கூற்றாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒன்று மட்டும் சரி. பண்டைய தமிழ் மக்களினுடைய வாழ்க்கை முறைகளை புறநானூறு நூல் வந்து விளக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ டெஸ்ட் கொஷின்ஸ்க்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு உங்கள் மார்க் வந்து சொல்லாமல் போயிடுறீங்க. அதாவது எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணாமல் போகிறீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து கேட்டது நாங்கள் இடையில வந்து இலக்கணம் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம், பல்காக வந்து கொடுக்குறோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் இன்னைக்கு 7 மணிக்கு இந்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து வருது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து TRB exam prepare பண்ணுறாங்க அல்லது அதர் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, தமிழ் எலிஜிபிளாக இருக்குது டெஸ்ட் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.